வணக்கம். இன்று ஒரு மகத்தான நாளை நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம். அதாவது சுதந்திர தினம். இன்றுடன் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, ஒரு அன்பு, ஒரு பண்பு, அது மட்டும் இல்லாமல் மகத்தான கனவும் கூட. இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாம் பேசப்படும் முக்கிய காரணங்கள் என்ன? அதாவது தேசிய கொடி பறக்க வேண்டிய இடமெல்லாம் கட்சி கொடியும் சாதி கொடியும் பறக்க காரணங்கள் ஏன்? தேசிய கொடி இந்நாட்டில் இந்தியர்களாகிய நம் அனைவரும் சுதந்திர தினத்தை கொண்டாடினோம். ஆனால் இப்பொழுது வெறும் கட்டாயத்தின் பேரில் அதனை கொண்டாடுகிறோம். பள்ளி கல்லூரிகளில் அலுவலகத்திலும் இந்நாட்டில் மேல் உள்ள பண்பால் நாம் இத்தினத்தை கொண்டாடினோம். ஆனால் இப்பொழுது அது வெறும் அரசு விடுமுறையாக மட்டுமே இருக்கிறது. இந்த இந்திய நாட்டின் மேல் உள்ள பற்றால் துளுக்காத பச்சை மரம் போல் பற்று போனது. ஆகையால் இந்நாட்டின் தீபாவளி, பொங்கல் பண்டிகைக்கும் மேலாக இந்த தினத்தை நாம் கொண்டாட வேண்டும். ஆனால் இளைஞர்கள், மாணவர்கள், இந்நாட்டின் குடிமக்கள் வெறும் ஞாயிறு என்ற விடுமுறையாகவே இந்நாளை கொண்டாடி வருகிறார்கள். பல நாட்டு மக்கள் ஒன்று சேர்ந்து இருக்கும் இந்த இந்திய நாட்டில் நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதாவது இனம், மதம், மொழி ஆகியவற்றை திணிக்காமல் நாம் ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும். பணக்காரன் ஏழை என்று பாகுபாடு இன்றி இந்நாடு உயர வேண்டும். வெறும் பேருக்கு மட்டும் இந்தியர்கள் என்று சொல்லாமல் உண்மையாகவும் உரிமையாகவும் வாரி அணைத்துக் கொள்ளுங்கள் இந்த சுதந்திரமான இந்திய காற்றை. இந்நாளில் மறந்து விடாதீர். உடலில் உயிர் போனாலும் உள்ளம் சொல்ல வேண்டும், அதாவது உரைக்க சொல்ல வேண்டும் இந்தியன் என்று. வீட்டின் கடமை போல் இந்நாட்டிலும் உனக்கு கடமை உண்டு. இந்நாட்டிற்கான கடமை நீ எப்போது ஆற்றுவாய்? அதாவது சுதந்திரமான இந்த தினத்தை நாம் கொண்டாடும் பொழுது வல்லரசு நாடாக மாறும் இந்த இந்தியாவை அந்நாளில் நாம் கொண்டாட வேண்டும். ஜெய்ஹிந்த்.